Sollum Vellum. ஒரு பணக்கார அப்பா தன்னுடைய மகனை ஒரு கிராமத்துக்கு கூட்டிட்டு போனாரு. மக்கள் எப்படி வறுமையில வாழ்றாங்க அப்படின்னு காட்ட விரும்பினாரு. ஒரு ஏழை விவசாயி வீட்டில் நாலஞ்சு நாள் தங்குனாங்க. நாலஞ்சு நாள் தங்கிட்டு அவங்க சொந்த வீட்டுக்கு போனாங்க. உங்க அப்பா தன்னுடைய மகன்கிட்ட கேட்டாரு, நம்ம பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டாரு. அப்ப அந்த பையன் சொன்னா, மிக அருமையா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொன்னான். அவங்க அப்பா கேட்டாரு, இதுல இருந்து நீ என்ன கத்துக்கிட்ட அப்படின்னு கேட்டாரு. அந்த பையன் சொன்ன பதில் தான் உங்க அப்பாவையே ஆச்சரியப்படுத்துச்சு. அந்த பையன் என்ன சொன்னான்னா, நம்ம வீட்டில் ஒரே ஒரு நாய்க்குட்டி இருக்கு, ஆனால் அவங்க வீட்டில் நாலு நாய்க்குட்டி இருக்கு. நம்ம வீட்டில் ஒரு பெரிய நீச்சல் குளம் இருக்கு, ஆனால் அவங்களுக்கு ஆறே இருக்கு. நம்ம வீட்டில் இருட்டா இருந்துச்சுன்னா நம்ம டியூப் லைட் போடுறோம், ஆனால் அவங்களுக்கு நட்சத்திரமே டியூப் லைட்டாக இருக்கு. நம்ம உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிட்றோம், ஆனால் அவங்க தானே விளை வச்சு சாப்பிட்றாங்க. நம்ம பொழுதுபோக்குக்கு டிவி பார்க்குறோம், ஆனால் அவங்க சொந்தக்காரங்களோட பேசி நேரத்தை கழிக்கிறாங்க. நான் ரொம்ப பணக்காரனாக இருந்தாலும் எவ்வளவு ஏழையாக இருக்கேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். ஆம் நண்பர்களே, நிறைய பணம் இருக்கிறவங்க உண்மையான பணக்காரவங்க கிடையாது. யார்கிட்ட எளிமை தூய்மையான அன்பு இருக்கோ அவங்க தான் உண்மையான பணக்காரவங்க. சொல்லும் வெல்லும். நன்றி, வணக்கம்.